அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். இப்போ நம்ம இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் பீச், கடற்கரையில் இருக்கிறோம். காரைக்காலோட கடற்கரையில் இருக்கிறோம். அங்கே ஒரு பூங்கா ஒன்று இருக்குது. அந்த பூங்காவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்றைக்கி காலையில் ஒரு 6 மணியில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜை நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அந்த மெசேஜில் அந்த நண்பர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நேற்று வந்து இந்த கடற்கரையில் இருக்கிற இந்த பூங்காவுக்கு தன்னுடைய குழந்தையை அழைச்சிட்டு வந்ததாகவும், அந்த பூங்காவோட மேலே இருக்கிற அந்த சர்க்கிளில் மேலே இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு பிசுறு தன்னோட குழந்தையோட கையில் கிழிச்சு 2 தையல் போடுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நிறைய குழந்தைகள் அந்த இடத்துல விளையாடுறாங்க. என்னோட குழந்தைக்கு ஏற்பட்ட பிரச்சனை மற்ற குழந்தைகளுக்கு வரக்கூடாது. அதனால் நீங்கள் நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. அதனால் இந்த தகவலை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னாப்புல. ஸோ அதை நம்ம பார்க்கறதுக்காக வந்தோம். அதை பார்த்துட்டு அது அது எந்த இடங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த டேப் இப்போ போய் நான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதை என்ன செய்யறங்கிறத பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து சுற்றுலாத்துறை கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா நிறைய குழந்தைகள் பெரியவர்கள் அந்த இடத்துக்கு வராங்க. நிறைய குழந்தைகள் வந்து விளையாடும் போது அவங்களுக்கு சிராய்வு ஏற்படும் போது அது கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ பக்கத்துலலாம் கடைகள் இல்லை, ஹாஸ்பிட்டலில் போகிறதா இங்கேருந்து எப்படியும் 1 கிலோமீட்டர் வெளில போகணும். ஸோ அதனால் இது மாதிரியான சுற்றுலா சம்மந்தமான விஷயங்களை வந்து குழந்தைகள் இருக்கிற இடங்கிறதுனால கவனத்தில் எடுத்துக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால நம்ம இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிறோம். இப்போ என்ன நடந்திருக்கு, எதனால் அந்த குழந்தைக்கு கையில் காயம் ஏற்பட்டது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். சுற்றுலாத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு போகணும். அதன் மூலியமாக இங்கே இருக்கிற பிரச்சனைகள் சரி செய்யப்படணுங்கிறது மக்களோட கோரிக்கை. நான் இந்த குழந்தைக்கு அடிப்பட்ட சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும் இதில் நான் அட்டாச் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காரைக்கால் பீச்சுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி நம்ம காரைக்காலில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம பக்கத்தில் அலையாத்தி காடுகள்லாம் இருக்குது. ஸோ இதில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பூங்கா ஒன்று இருக்குது. இந்த பூங்காவில் ஏறுறதுக்கான ஸ்டெப்ஸு தான் இது. இது வழியாக நம்ம போய் பார்த்தோம்னா இந்த இடத்துல குழந்தைகள் இப்படியே வந்து இந்த கூடாரத்துக்குள்ளே போய் இது வழியாக சர்க்கிள் விடுறது இயல்பு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேமேஜ் இருக்குது இந்த பைப்பில். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த டேமேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு நல்ல பிசுறு இருக்குது. இந்த பிசுறு தான் அந்த குழந்தையோட கையை கிழிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இருக்குது, இருக்கு பாருங்க. இது கிழிச்சதுனால அந்த குழந்தைக்கு கையில் பெரிய காயம் ஏற்பட்டு ஒரு 2 தையல் போடுற மாதிரி இருக்குது. அதை தான் அந்த குழந்தையோட தந்தை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து கோரிக்கையாக வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ போய் ஒரு டேப் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஸோ தற்சமயத்துக்கு இந்த இடத்த வந்து இதை நம்ம வளைச்சி விட்டு இன்றைக்கி வர குழந்தைகளுக்கோ இல்லை வேறு யாருக்கோ அது மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு டேப் அடிச்சு விட்றலான்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் இந்த டேப்பை சுற்றிடணும் ஃபுல்லாகவே. இப்படி சுற்றுற பட்சத்தில் இந்த கிழிசல் வந்து கொஞ்சம் மறைக்கப்படும். மறைக்கப்பட்டதுன்னா அந்த குழந்தைக்கு மற்ற இன்றைக்கி இனிமேல் விளாட்ற குழந்தைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வந்து டெம்பரரியாக பண்ணுறது தான், தற்காலிகமான ஒரு இதுதான். ஸோ ஆனால் இது மாதிரியான விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை அரசு கவனத்தில் எடுத்து குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படாத வண்ணம் செயல்படணுங்கிறதுக்காக ஒரு அவேர்னஸ் தான். ஸோ பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதில் டேப் அடித்தாச்சு. இந்த இடம் வந்து நமக்கு ஃபினிஷிங்காக இருக்குது. இப்போ ஓரளவுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இது மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கையாக கொடுத்து கவர்மெண்ட் வந்து தான் அதை செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளே கவனத்தில் எடுத்து சரி பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு ஏற்பட்ட பாதிப்பு மற்றவங்களுக்கு ஏற்படாதுங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கலாம். ஸோ இந்த தகவலை வந்து என்கிட்ட கொண்டுட்டு வந்த அந்த குழந்தையோட தந்தைக்கு மிக்க நன்றி. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த இடத்த நம்ம டேப் அடித்து சரி பண்ணியாச்சு. இது மாதிரி சுற்றுலாத்துறை சார்ந்த பகுதிகளில் இருக்கிற அதிகாரிகள் கொஞ்சம் கவனத்தோடு ஆய்வு செஞ்சு குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படாத வண்ணம் செயல்படணும்னு நான் அந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். ஸோ இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், இது நம்மளே சரி பண்ணிடலாம். ஸோ அதை பண்ணியாச்சு. இது வெறும் ஒரு தற்காலிக தீர்வு தான். ஸோ அதை நம்ம அது மாதிரி எல்லாருமே நம்ம ஒரு சின்ன விஷயம்னாக்கா அதை வந்து அரசுக்கு நம்ம கோரிக்கையாக கொடுக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போகாமல் நம்மளே அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியுமாங்கிறத நம்ம முயற்சி பண்ணணும். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நானும் போராளி பா. பார்த்திபன்.